தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் எந்த ஒரு மேடையில் பேசினாலும் அதில் என்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிட்டு தேடுற குரூப் வந்து காலங்காலமாக இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்மளும் பல முறை இந்த குரூப்புகளுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கோம். இப்போவும் ஒரு ரிப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதாவது இப்போது சமீபத்தில் கூலி அன்லிஸ்ட் ப்ரோக்ராமில் தலைவர் பேசும்போது விஜயை வந்து அவாய்ட் பண்ணிட்டாராம். அஜித்தோட மங்காத்தா பட வசனம்லாம் பேசுகிறாரு, ஆனால் விஜய் பற்றி பேசலை அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பியிருக்கு. அதுவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் பற்றி பேசும்போது மாநகரம் பற்றி பேசுனாங்க, கைதி பற்றி பேசுகிறாங்க, விக்ரம் பற்றி பேசுகிறாங்க, ஆனால் மாஸ்டர் லியோ பற்றி பேசவே இல்லை. அப்போது வேணும்னே விஜய் அவாய்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சில குரூப் வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் பேசுகிறத பார்க்க முடியுது. தலைவர் தான் சொன்னார்ல, மாநகரம் நல்லா இருந்தது கூப்பிட்டு பாராட்டினேன், அடுத்து கைதி வந்து பட்டை கிளப்பிச்சு அதுக்கும் பாராட்டினேன், அப்புறம் விக்ரம் நல்லா போயிருக்குன்னு அப்புறம் கூப்பிட்டேன் அப்படின்னு தலைவர் தான் நல்லா இருந்த படங்களுக்கு பாராட்டினேன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்புறம் மாஸ்டர் லியோ அவருக்கு பிடிச்சிருந்தா பாராட்டியிருப்பார், இல்லாட்டி கம்முன்னு இருப்பார். அதுக்கு போய் விஜயை பேசலை, விஜயை அவாய்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு அவங்களா வண்டியில் ஏறி அவங்களா அவங்க மானத்தை வாங்கிக்கிறாங்க. லியோ படத்தை கழுவி ஊற்றாத ஆளே இருக்க முடியாது. அந்தளவுக்கு லியோ படம் வந்து மோசமான ஒரு விமர்சனங்களை பெற்றுச்சு. லியோ படத்துக்கு சூஸ் பண்ண ஆளே தப்பு. முதல்ல லியோ படத்தோட கதைக்கு வந்து கொஞ்சம் புது ஆக்டராக யாராவது ஒருத்தர் நடித்தாங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கிளைமேக்ஸில் தான் ஓ இவன் தான் லியோவா அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் ஆச்சரியப்படுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இவங்க என்னடான்னா விஜயை தூக்கி நடிக்க போட்டு அதில் லியோன்னே டைட்டிலை வச்சு கடைசியில் நான் தாண்டா லியோ அப்படின்னா அது ஆரம்பத்திலே மக்களுக்கு தெரியுண்டாங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அதை வேறு தலைவர் பாராட்டலை, தலைவர் வந்து விஜயை பற்றி பேசலை, அவாய்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு பேசுகிறானுங்க. நல்லா இருந்தால் அவர் பாராட்டியிருப்பார், நல்லா இல்லைன்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்? இப்போ லோகேஷுக்கே பார்த்தோம்னா பீஸ்ட் படத்துக்கு அப்புறமா ஜெயிலர் படத்துக்கு எப்படி நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுத்தாரோ அதே போல் தான் லியோ படத்துக்கு அப்புறமா லோகேஷுக்கும் தலைவர் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே இந்த படத்தின் மூலமாக, அதாவது ஜெயிலர் மூலமாக நெல்சனும் கூலி மூலமாக நம்ம லோகேஷ் கனகராஜும் மீண்டும் பவுன்ஸ் பேக் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இப்போது எல்லாரும் சொல்லிகிட்ருக்கிற விஷயம்.